வணக்கம், வாழ்க வளமுடன். குரு பகவான் அருளை பெற வேண்டி குருவார விரதம் இருப்பவர்கள் சென்று வணங்க வேண்டிய கோயில் எது என்ன பார்த்தோம்னா திருச்செந்தூர் கோயில். குரு பகவான் ஸ்தம்பனம் செய்யப்பட்டுள்ள கோயில். குருவின் தோஷமுள்ளவர்கள், குரு திசை நடப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், நோயாளி குழந்தைகளை பெற்றவர்கள், வியாழக்கிழமை தோறும் விரதம் இருப்பவர்கள் திருச்செந்தூர் வடிவேலனை தரிசனம் செய்ய வேண்டும். பக்தர்கள், ஞானிகள், பிறருக்கு கல்வியை உபதேசிப்பவர்கள், அறநிலை பணியாளர்கள், துணி வியாபாரம் செய்பவர்கள், வக்கீல்கள், நீதிபதிகள், திரைப்படத்துறையினர் திருச்செந்தூர் முருகன் சந்நிதிக்கு சென்று முருகனின் அருளையும் குருவின் சுபிட்சத்தையும் பெற்று உலகில் உள்ள அனைத்து சுகங்களையும் அடைந்து மகிழலாம். குருவாரம் விரதம் இருப்பவர்களும் குருவை நோக்கி குருவின் அருளாசி வேண்டுபவர்களும் இந்த திருச்செந்தூர் வடிவேலன் கோயிலுக்கு சென்று தங்களை தோஷங்களை போக்கிக் கொள்ளலாம். அப்போ விரதம் கோயிலுக்கு போகும்போதும் விரதம் இருப்பது, புதன்கிழமை வியாழக்கிழமையில் சென்று குருவாரத்தில் செந்தூர் வடிவேலனை தரிசிப்பது சால சிறந்தது. வாழ்க வளமுடன்.